THAMARAI TAMIL NEWS செய்திகள் வாசிப்பது கீதா. சென்னை கொளத்தூர் பாலாஜி நகர் அடுத்த திருப்பதி நகரில் விஷவாயு தாக்கி ஒருவர் பலி, இருவர் மருத்துவமனையில் அனுமதி. சென்னை கொளத்தூர் பாலாஜி நகர் அடுத்த திருப்பதி நகர் பிரதான சாலையில் கழிவுநீர் கால்வாயில் அடைப்பு நீக்குவதற்காக கழிவுநீர் கால்வாய்க்குள் இறங்கிய குப்பன் என்பவர் விஷவாயு தாக்கி சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் குப்பனை காப்பாற்றுவதற்காக மேன்கோலுக்குள் இறங்கிய சங்கர், ஹரி இருவருக்கும் விஷவாயு தாக்கி உள்ளது. உடனே அருகில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு பெரியார் நகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சங்கர் என்பவர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஹரி என்பவரின் உடல்நிலை மோசமடைந்த நிலையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு இப்பகுதியில் இருந்து கழிவுநீர் அடைப்பு ஏற்பட்டதாக புகார் வந்துள்ளது. இதனையடுத்து கழிவுநீர் மேன்கோல் அடைப்பை நீக்குவதற்காக முற்பட்ட பொழுது விஷவாயு தாக்கி ஒருவர் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உயிரிழந்த குப்பன் உடலை உடற்கூறு ஆய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தாமரை தமிழ் நியூஸ் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.